அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூலை மாதத்தில் கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் வரும் ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து கடகராசில சஞ்சாரம் செய்ய இருக்கார் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் புதன் கடக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சிம்ம ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியிலையும் சுக்கரன் மிதன ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சனி பகவான் கும்பராசில வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார் மாதம் முழுவதுமே பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசிலையும் தஞ்சாரம் செய்றாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் கும்பராசியை பொறுத்தவரைக்கும் அவிவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி அதிபதி சனி பகவான் வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிலேயே ஆட்சி பலம் பெற்று வக்கிரகதியில் சஞ்சாரம் செஞ்சிருக்கார் இந்த வக்ர சனியினால கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள் மன தடுமாற்றங்கள் விலகும் நினைத்த காரியங்களில் தடங்கல்கள் இருந்தது இல்லையா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாறும் கடந்த காலகட்டங்களில் இருந்த மந்தத்தன்மை சோர்வு நிலை இது எல்லாமே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க எடுத்த முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் குருவுடைய வீட்டில் ராகு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடைந்து பெரிய தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டார் இரண்டாம் இடத்து ராகு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன வருமானங்கிறது சிறப்பாகவே இருக்கும் ஆனாலுமே குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம் அதுவுமே கணவன் மனைவிக்குள்ளேயோ குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயோ சண்டை சச்சரவுகள் தானாக வராமல் வெளிநபர்கள் மூலமா அந்நிய நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் நபர்களுடைய தலையிட்ட உங்க குடும்ப விஷயத்துல அனுமதிக்காதீங்க நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாதீங்க தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்க தன வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருந்து அது மூலமா சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு உங்க வருமானத்துல இருந்து நீங்க இடம் வாங்குறது வண்டி வாகனங்கள் வாங்குறது பூமி மனை வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல நீங்க ஈடுபடுவீங்க முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் மாத முற்பகுதியில ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் இதனால உங்களுக்கு தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில அனுகூலங்கள் பகுதியில அதாவது ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துல குருவோட இணைந்து குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்கிறார் சுகஸ்தானத்துல பூமி காரகனான செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை உண்டாக்கும் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும் விவசாயிகளுக்கு புதிய விளைநிலங்கள் நிலங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும் விளைச்சல் அதிகரிப்பு லாபம் பெருகும் கடந்த காலகட்டங்களில் சகோதர வகையில் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி சகோதர வகையில் நல்ல பாண்டிங் இருக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் சகோதர சகோதரிகள் மூலமா நன்மை பயக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் மங்கள காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சுவஸ்தானாதிபதி மாத முற்பகுதியில பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் காரணத்தினால தாயோட நல்ல பாண்டிங் இருக்கும் தாய் வழி சொத்துக்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தாய்க்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் நீங்கும் ஆனாலுமே ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானாதிபதி பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செய்யும் மாத பிற்பகுதியில தாயுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க தாய் வழி சொந்தங்கள் கிட்டையும் பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க பஞ்சமாதிபதியான புதன் பகவான் மாத முற்பகுதியில ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால இருக்கிறதுனால மாத முற்பகுதியில் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க குழந்தைகளுக்கு சில உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு குழந்தைகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தலாம் பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல சில வில்லங்கங்கள் பாக பிரிவினை சம்பந்தமான சில தொந்தரவுகள் எல்லாம் ஈர்க்கலாம் மாத முற்பகுதியில ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் ஆனாலுமே ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கலத்திரஸ்தானமான ஏழாம் இடத்துல புதன் சூரியனுடைய வீட்டில் தன்னுடைய நட்பு வீட்டில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மாத பிற்பகுதியில மிக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இருக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள் அகலும் அதே மாதிரி பாகப்பிரிவினை பிரச்சனை இருந்த தொந்தரவுகள் எல்லாம் மாத பிற்பகுதியில் விலகும் பதவி உயர்வுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மாத பிற்பகுதியில் பதவி உயர்வு கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி நல்ல பாண்டிங் இருக்கும் களத்தர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் புதனுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் கணவன் மூலமா மனைவிக்கும் மனைவி மூலமா கணவனுக்கும் இருக்கும் ஆனாலுமே ஜூலை பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியன் சஞ்சாரம் செய்யும் கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க கூட்டு தொழில இருக்கவங்களும் கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவைப்படும் அஷ்டமாதிபதியான புதன் பகவான் மாதம் முற்பகுதியில ஆறுலையும் ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கலத்திரஸ்தானத்திலையும் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால இந்த மாதம் முழுவதுமே கணவன் மனைவிக்குள்ள சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது அந்நிய நபர்களுடைய தலையீடு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படாம பார்த்துக்கிறது குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு ஏற்படாம பார்த்துக்கிறது இதெல்லாம் உங்களுக்கு நல்லது பாக்கியாதிபதியான சுக்கர பகவான் ஜூலை ஆறாம் தேதி வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்துல தந்தையுடைய சொத்து கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு தந்தையுடைய உடலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமா இருக்கிறது தந்தை கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தந்தையோட ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தினாலுமே ஜூலை ஏழாம் தேதிக்கு பிறகு பாகியாதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்ச சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதியில தந்தையுடைய உடலானு சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க மறைஞ்ச சுக்கரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் மாத பிற்பகுதியில சுக்கரன் ஆறுல மறைஞ்சாலுமே பொருளாதார முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் ஆனாலுமே எல்லாம் இருந்துமே அதை அனுபவிக்க முடியாத சூழல் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு பனி சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கலாம் பனி சம்பந்தமா வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் சென்று வருவீங்க தொழில் ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாத முற்பகுதியில நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும் தொழில் சார்ந்த வகையில எந்த அளவுக்கு நீங்க ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள்ங்கிறது இருக்கும் தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் பயணங்களால் அனுகூலங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கொடுக்கும் ஜூலை பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு தொழில்தானாதிபதி குருமங்கல யோகத்தோட சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மாத பிற்பகுதி உங்களுக்கு மிக பிரமாதமா இருக்கும் தொழில் வகையில புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் தொழில் சார்ந்த புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க புதிய ப்ராஜெக்ட் சைன் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி சிறப்பான அமைப்புகள் இருக்கும் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான யோகம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஏற்கனவே பிசினஸ் பண்றவங்களும் புதிய பிசினஸ் பண்ணுவீங்க ஒரு சிலர் புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் உண்டான ஒரு ஊந்துதல் தைரியம் உங்களுக்குள்ள மாதப்பிற்பகுதியில் பிறக்கும் லாபாதிபதி சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டம் லாபங்கள் பிரமாதமாக இருக்கும் மூத்த சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும் வண்டி வாகனத்தோட சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமையும் நல்ல பணியாட்கள் கிடைப்பாங்க தெய்வீக அருள் நிறைந்திருக்கும் வீட்டுல சுபமங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் தாவகத்தை குரு பார்க்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கை கைக்கு வந்து சேரும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா கொடுத்து திரும்ப வராத பணம் எல்லாம் கைக்கு வந்து சேரும் தொழில் தானத்தையும் குரு பகவான் பார்க்கும் தொழில் இந்த காலகட்டத்தில் நல்ல அனுகூலங்கள் இருக்கும் விரயமோற்றமான பனிரெண்டாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கும் விரயங்கள் இந்த காலகட்டத்தில் குறையும் சுப விரயங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு மற்றும் ஹனுமன் வழிபாடு செய்யறதனால உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்